Welcome to Balamurugan real estate. நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனல் புதுசாக வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. இப்போ பார்க்க போகிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இருபது சென்ட் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. பெரியப்பட்டிங்கிற ஒரு ஏரியாவில் இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. பெரியப்பட்டியிலேருந்து வந்தோம்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தான் வருங்க. கட் ரோடு பேஸே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. மொத்தம் ஒரு ஏக்கரை இருபத்தஞ்சி சென்ட்டுங்க. ஒரு ஏக்கரை இருபத்தஞ்சி சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ் இரநூறு அடி வருங்க. தெற்கு பார்த்த மாதிரி பூமிங்க. வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க இந்த பூமிங்க. பாருங்கள், பூமி பார்த்தீங்கன்னா சம சதுரமாக வந்துருங்க. வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. தார் ரோடு பேஸே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க, ஃபார்ம் ஹவுஸ்க்கு, உங்களுக்கு விவசாயத்துக்குங்க, எல்லாத்துக்குமே சூட்டபுளான பூமிங்க இது. பாருங்கள், சுற்றிலையுமே தோப்புங்க. சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குங்க. பக்கத்துலேயே வீடு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. பஸ் ரூட் மேலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. பல்லடத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தான் இந்த பூமிக்கு வருங்க. பெரியப்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தான் வருங்க. கட் ரோடு பேஸே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் சூப்பரான இடங்க. கம்பெனி பர்பஸ்க்கும் ஆகுங்க. வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கும் ஆகுங்க. பக் சுற்றிலையுமே பார்த்தீங்கன்னா தோப்புங்க. நல்லா சூப்பரான இடத்துலையே லொக்கேட் ஆகிக்குதுங்க. பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துலையே இருக்குங்க இந்த பூமி. பாருங்கள், நல்லா செழிப்பான இடத்துலையே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டுங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. பூமி வந்து நல்லா ரோட்டு மட்டத்துக்கே இருக்குங்க. பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டும் சேர்ந்து நீங்கள் அறுபது லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு யாராச்சும் பூமி தொலாவிட்டு இருந்தீங்கன்னா சூப்பரான இடமுங்க. யாருமே மிஸ் பண்ண வேண்டாமுங்க. பூமி பிரித்து வேணாலும் நம்ம வாங்கிக்கலாங்க. ஒன்று ஒரு ஏக்கரா இருபத்தஞ்சி சென்டில் நம்ம பாதி வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. மொத்தமாக வேணாலும் நம்ம அப்படியே வச்சுக்கலாமுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது எட்நூற்றி நாற்பத்தி நாலுங்க. நன்றி, வணக்கம்ங்க.